அனைவருக்கும் கணித வணக்கம். இப்போ பார்க்க போகிறது ஏழாம் வகுப்புக்குரியது முதல் பருவம் இயற்கணிதம்ங்கிற யூனிட்டில் பயிற்சி 3-2 ஏழாவது கணக்கை பார்க்க போகிறோம். சுருக்குக அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. முத கணக்கு இப்போ எடுத்து எழுதியிருக்கேன். கணக்கை வந்து எடுத்து எழுதிக்கிட்டேன். இப்போ இந்த கணக்கை முதல்ல நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, முதல் ஸ்டெப்பு பிராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு இந்த குறியீடால் பெருக்கி போட்டுக்க போகிறோம், சேர்த்து எழுதுகிறோம். இப்போ பாருங்கள், முதல் step x plus y minus z, இது எந்த மாற்றமும் இல்லை. இப்போ இந்த ப்ளஸ்ஸால் இந்த ப்ராக்கெட்டில் இருக்கிற உள்ள இருக்கிற நம்பரை பெருக்கி சேர்த்து போட போகிறோம். ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ்ஸு ப்ளஸ்ஸு தான். அப்போ 3x plus into minus என்ன? மைனஸு மைனஸு 5y plus into plus plus தான், 7z. இது போட்டுட்டோம். அடுத்து பாருங்க, இந்த மைனஸால் உள்ள இருக்கிற நம்பரை பெருக்கிறோம். மைனஸ் இன்ட்டு ப்ளஸ் என்ன வரும்? Minus 14x. Minus into plus minus 7y. மைனஸையும் மைனஸையும் பெருக்கினால் ப்ளஸ் கிடைக்கும். அப்போ ப்ளஸ் 6z. இதை மாதிரி ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டு அந்த சைன் குறியீடால் பெருக்கி போட்டிருக்கேன். அடுத்த ஸ்டெப்பு என்ன செய்ய போகிறோம்? ஒத்த மாறிகள்லாம் பக்கத்தில் எழுதிட்டு அப்புறம் நம்ம கூட்டியோ கழிச்சோ போட போகிறோம். இப்போ பாருங்க, எக்ஸுங்கிற மாதிரி எடுத்துக்கிறேன். எக்ஸு அடுத்து என்ன இருக்கு? ப்ளஸ் 3x அதை போட்டுக்கிறேன். அதுக்கு பிறகு எக்ஸில் என்ன இருக்கு? மைனஸ் 14x. X அவ்வளோதான், 3 இருக்கு. அதுக்கு பிறகு ஒய் எடுத்துக்கிறோம். ஒய்ங்கிற மாதிரி எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு ப்ளஸ் ஒய், அடுத்து இங்கே என்ன இருக்கு? மைனஸ் 5y. அடுத்து என்ன இருக்கு? மைனஸ் 7y. Y எழுதிட்டேன். அடுத்து இசட்டு ஃபஸ்ட்டு என்ன இருக்கு? மைனஸ் இசட். இங்கே எவ்வளோ இருக்கு? ப்ளஸ் 7z plus 6z. இதே மாதிரி போட்டுக்கிட்டாச்சு. அடுத்த ஸ்டெப்பை என்ன செய்யறோம்? கூட்டி போட வேண்டியதான். இது ரெண்டுமே ப்ளஸ்ஸு, இது மைனஸில் இருக்குது. அப்போ இது எத்தனை எக்ஸு? ஒரு எக்ஸு, 4 எக்ஸு. இங்கே 14 எக்ஸுன்னு இருக்கு. 14ல் 4 கழிக்கிறோம். கழிச்சோம்னா மைனஸ் 10x. இந்த சைன் தான் பெருசாக இருக்குது, 14 என்பது. அதனால் பக்கத்தில் இருக்கிற சைன் என்ன? மைனஸு, மைனஸ் 10x. அடுத்து ஒய்யை கூட்ட போகிறோம். இது ரெண்டையும் ஃபஸ்ட்டு கூட்டிக்கிறோம். ஒத்த குறியீடு 5 7 கூட்டினா 12, மைனஸ் 12y. இங்கே எத்தனை இருக்கு? இங்கே 1 இருக்குது. 12ல் 1 கழிச்சோம்னா எவ்வளோ வந்துடும்? 11 கிடைச்சிரும். அப்போ மைனஸ் 11y. அடுத்து பாருங்க, இசட்டை கழிக்க போகிறோம். இசட் இது ரெண்டும் ப்ளஸில் இருக்குது. 7 6 13. இங்கே ஒரே ஒரு இசட் மைனஸில் இருக்குது. 13ல் 1 கழிச்சோம்னா 12 கிடைச்சிரும். ப்ளஸ் 12 இசட். அப்போ இந்த கணக்குக்குரிய விடை என்ன கிடைச்சிருக்கு? மைனஸ் 10x minus 11y plus 12. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணியிருக்கோம்? ஃபஸ்ட்டு ப்ராக்கெட்டை ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கு பிறகு அந்த சைனால் பெருக்கிட்டு அப்புறம் ஒத்த மாறிகளை பக்கத்தில் பக்கத்தில் எழுதிட்டு கூட்டியோ கழிக்கணுமா என்ன செய்யணும்னு பார்த்துட்டு ஆன்சரை போட்டிருக்கேன். புரிஞ்சுங்களா?
புரிஞ்சுங்க மிஸ்.